நெக்ஸ்ட் என்ன ஷோ பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இப்போ வந்து நான் எல்லாமே என்ன சொல்றது, எல்லாமே கத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஷோஸ் எல்லாமே இன் டாக்ஸ். ஸோ பார்ப்போம். நியூ சீசன் எப்படி இருக்கு? கண்டிப்பா நல்லா இருக்கும்னு நம்புறேன். ரீசெண்டா ரொம்ப பிடிச்ச பாட்டு, ரீசெண்டா ரொம்ப பிடிச்ச பாட்டு, நிறைய பாட்டு பிடிச்சது, நிறைய பாட்டு பிடிச்சது. என்னன்னு தான் ஞாபகம் இல்லை எனக்கு. ஐயோ, நிறைய பாட்டு. ஒரு நிமிஷம். ரீசெண்டா பிடிச்ச பாட்டு, ரீசெண்டா பிடிச்ச பாட்டு இலுமினாட்டி, அது பிடிச்சது. கட்சி சேர எல்லாமே. ஒரு would you sing with me பண்ணலாமே. அக்கா நீங்க கன்னியாகுமரி வாங்க. எஸ், இன்னைக்கு நான் மாலுக்கு போயிருந்தப்போ கன்னியாகுமரியில் ஆளுங்களை பார்த்தேன். Your mom very cute. அவங்க இப்போ கிச்சனுக்குள்ள காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்பயாவது தான் கிச்சனுக்கு போவாங்க, அதுவும் காஃபி போட மட்டும்தான் போவாங்க. It's been 5 years and till then I'm a great fan and just you're rocking and one of my inspiration. ஐயோ போச்சே. To be honest, doing great. Thank you Celestial Nomad, thank you. மாமா காட்டுங்க, அவங்க காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபேன் பேஜஸ்ல நான் அதை அட்ரஸ் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ ஃபேன் பேஜஸ் எல்லாமே இப்போ ட்விட்டர்ல கூட எல்லாருமே போட்டுட்டு இருக்காங்க, எக்ஸ்ல. அண்ட் ஃபேன் பேஜஸ் எல்லாருமே வந்து ஓ காட், பயங்கர எஃபர்ட். நானும் வந்து டவுன்லோட் பண்ணி ஏதாவது போலான்னு பார்த்தா எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. பார்த்தா நீங்க எப்படி அதை டவுன்லோட் பண்ணி இவ்வளோ எஃபர்ட் எடுத்து டைம் எடுத்து போடுறீங்கன்னே எனக்கு வந்து புரியல. So I am so humbled and overwhelmed உங்களோட எஃபர்ட்ஸ் அண்ட் எல்லாமே பார்த்து. So thank you so much to all the fan pages. உங்களோட டைம் எடுத்துக்கிட்டு எனக்காக, இன்ஃபேக்ட் ஃபேன் பேஜஸ் தான் வந்து என்னை இன்டைரக்டா வந்து நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு காட்டுறாங்க. So thank you so much. Lots of love from Malaysia. Thank you. இப்போ ஏதாவது பாடுங்க. நீங்க வந்து சொல்லுங்க. Any Korean drama you're வாட்சிங் recently? Yes, Queen of Tears, அது நான் பார்த்துட்டு இருக்கேன். அது வந்து I love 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 the இது லவ் the, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அது. The best Korean series ever.
Lots of love from London. Yes, I want to see London. எனக்கும் லண்டன் பார்க்கணும். ஹாய் sivaangi, நல்லா இருக்கீங்களா? ஆந்திர பிரதேஷ். ஓ, ஆந்திர பிரதேஷ். இப்போ தெலுங்குல ஏதாவது பேசணுமே. பாகுன்னாரா? sivaangi கேட் கோவிந்தன். கோவிந்தனை காணோம். கோவிந்தன் வந்து I don't know. Govindan எவிடையாமா? நிக்க நிக்க நிக்க. இந்த அற்புதமான ஒரு காட்சியை, ஐயோ அதை எப்படி மாத்துறது இது? நீங்க பாக்கணும். ഞാൻ மாറ്റി.
பாரு காஃபி.
நிக்க ஒரு மினிட்.
என்ன காஃபி தெரியுமா? அம்மா காஃபி எல்லாம் எந்த காஃபியும் கிடையாது, அந்த மாதிரி காஃபி.
இப்படிதான் ரெண்டு கப்பை வச்சுட்டு அவங்களே பேசுவாங்க.
எல்லாரும் என்ன சொல்றோம்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களோ?
கோவிந்தனை விட
கோவிந்தன் அங்க ஹன்சிகா டெலிவரி ஆச்சுல்ல, ஹன்சிகாக்கு டெலிவரி ஆச்சுனால குழந்தை, ஹன்சிகாக்கு டெலிவரி ஆச்சு அவளுக்கு பிடிக்காது அவனுக்கு கோவிந்தனுக்கு. ஸோ அந்த கோவிந்தன் பக்கத்து வீட்டுல இருக்கு, இங்க போயிருக்கு. அந்த சின்ன குழந்தைகளை பிடிக்கல, வெளியே படுக்க வச்சிருக்குல்ல, ஹன்சிகாவையும் குழந்தைகளையும் வெளியே படுக்க வச்சிருக்கு.
ஓ சரி, ஓகே, பாய் பரா.
பாய் எல்லாருக்கும், காட் பிளஸ் you.
Okay, எப்போ தொடுபுழாக்கு வரீங்க? வரேன். ஓ, அது பாச்சு.
எடுத்து காமிச்சேன்.
எங்க வீட்டுல இன்னொரு பூனை இருக்கு, அது நாங்க காட்டுறோம், வெயிட் பண்ணு.
ഞാൻ சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
அது நாங்க காட்டுறோம். அது பேர் தான் பாச்சு.